வணக்கம் உறவுகளே. இந்த காய், அதாவது இது ஒரு மரக்கறி, செடியில் வர ஒரு காய்கறி. நீங்கள் வந்து எத்தனை பேர் இந்த காய் வேண்டி சமையல் செய்து சாப்பிட்டுக்கிறீங்க? அதில் சுவை எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு பிடிச்சிருக்குது? எப்படியெல்லாம் சாப்பிடுவீங்க, சமையல் செய்வீங்க? இதுவரையில் யாரும் சாப்பிடலன்னு சொன்னால் இந்த காய் வந்து கண்டிப்பாக பண்ணி சாப்பிடுங்க. இது இந்த சுவை வந்து நீங்கள் சாப்பிட சாப்பிட உங்களுக்கு பிடிக்கும். நல்ல மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு காய். இது வந்து எங்களோட ஊரில் நீத்து பூசணிக்காய்னு சொல்லுகிறது. வெள்ளை பூசணிக்காய் என்னும் கூடுதலாக அழைக்கணும். ஒயிட் பம்கின். நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது, நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. இதை வந்து ஜூஸ் போட்டும் குடிக்கணும் இப்போ. ஆனால் நான் வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த காய் எனக்கு நல்ல விருப்பம். இதை வந்து நான் வெள்ளைக்கறியை ரெண்டு தூள் போட்டும் ச சமைச்சு சாப்பிட்ருக்குறோம். அதே போல் சாம்பாருக்கு எனக்கு இந்த காய் வந்து ரொம்ப பிடிக்கும். இது போட்டு சாம்பார் செய்தால் நான் சாப்பாடு நிறைய சாப்பிடுவேன். அதே போல் எங்களது யாழ்ப்பாணம் வேலணையில் கூழுக்கு இந்த காய் கண்டிப்பாக போடுவோம். இது இல்லாமல் நாங்கள் கூழே காய்ச்ச மாட்டோம். இதுவும் முருங்கைக்கீரையும் கூழ் இல்லாமல் கூடுதலாக கூழ் செய்யவே மாட்டோம். கூழுக்கு இது கண்டிப்பாக நாங்கள் பயன்படுத்துவோம். நீங்களும் கூழ் காய்ச்சும் போது இந்த காய் போட்டு பாருங்கள். கூழை திக்காக வச்சுருக்காது, கணக்காக தண்ணியாக வச்சுருக்கும், இறுக விடாது. ஒடியமாக இறுகிற தன்மை இருக்கும். இந்த காய் போடும்பொழுது இறுக விடாது. அதே நேரத்தில் இந்த காயின் டேஸ்ட்டும் கூழுக்கு நல்லா இருக்கும். இதோட பைத்தங்காய், கருக்கு பிசுக்கு எல்லாம் இன்னும் சேர்ந்து வேண்டாம், இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சுவையான நல்ல ஒரு காய்கறி, அதாவது எல்லாருக்கும் பிடிக்கும், சின்னாக்களும் விரும்பி சாப்பிடலாம். உடலுக்கும் ஆரோக்கியமான ஒரு காய்கறி. இப்போ நாங்கள் என்ன செய்யலாம் சந்திரா? இப்போ
வெள்ளைக்கறி பால் கறி வைப்போம்.
பால்கறி வைப்போமா?
ம் கொஞ்சம் வாட்டி தாங்க.
இப்போ பால்கறி வெட்டி தருவா? ஓகேயா,
ஒரு நேரத்துக்குள்ள ரெண்டு பேருக்கு.
ரெண்டு பேருக்கு ஒன்று கடை வெட்டுவோம் என்ன?
ம்
நீத்து பூசணிக்காய் நல்லா இருக்கும். நீங்கள் பால்கறி வைக்கலாம், சாம்பாருக்கு போடலாம், எல்லாம் ஜூஸ் அடிச்சும் குடிக்கணுமாக்கும். அது நாங்கள் ஒரு நாள் செய்து பார்க்கல. பாருங்க மக்களே,
அவன் ஜூஸும் கொஞ்சம் எடுத்தாங்க, அல்சருக்கு நல்லம்மா.
குடிக்க போறீங்களா ஜூஸ்?
ம் கொஞ்சம் அரை கிளாஸ்.
எப்படி குடிக்கணும் தெரியுமா? எப்படி ஜூஸ் போடுறது?
ஆமாம்.
ஓகேயா, அதுக்கும் அப்புறம் நான் கொஞ்சம் பண்ணுறேங்க.
ஆ
நாங்கள் இது வந்து நடுப்பகுதி நல்ல சீட்டெல்லாம் அப்படியே இன்னும் வரையில்லை, நல்ல பிஞ்சு காய். இப்போ இதில் நான் ஜூஸ் அடிக்க போகிறேன். ஜூஸ் கேட்ட போடுவோம்னு சொன்னவ தந்துடா, அப்போ ஜூஸ் போடுவோம். இப்போ பாருங்கள், இதை இந்த மாதிரி சைஸில் வெட்டுறோம். இதாக சின்னதாக வெட்டினா கரைஞ்சி போயிடும். கொஞ்சம் பெருசாக வெட்டுறது தான் நல்லா இருக்கும். இதை வந்து வெள்ளைக்கறி வைக்க போகிறோம், பால் கறி. அதுக்கு வந்து ரெண்டு தூள் போட. இப்போ நான் க்ளீன் பண்ணி தண்ணியில் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன் வெட்டின இது பூசணிக்காயை. இப்போ அதுக்குள்ளே வந்து எங்களோட கறிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உரைப்பு, இதுக்கு அதிகம் உரைப்பு தேவையில்லை. இப்போ நான் மூணு பச்சை மிளகா போட போகிறேன். சின்னதாக மூணு பச்சை மிளகாய் போட போகிறேன்.
அதோட ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுக்கிறேன், வெள்ளை வெங்காயம் பெருசு. அதில் வந்து நான் கொஞ்சம் இது கொஞ்சம் பெருத்துட்டுது, சின்ன வெங்காயம் விட முழுசு போடலாம். இது கொஞ்சம் நான் கொஞ்சம் அரைவாசியை விட கொஞ்சம் கூட எடுக்க போகிறேன். பால் கறி ரெண்டும் தான் இப்போ வெட்டி போடணும் அதோட அவியறதுக்கு. பாருங்க, இந்த காய்கறி வந்து சீக்கிரம் அவிஞ்சிரும். ஏற்கனவே அதில் தண்ணி சத்து இருக்குது, நீர்த்தன்மை உள்ள காய் தான். அதோடய நான் கொஞ்சமாக தண்ணி விடுறேன், கணக்கு தேவையில்லை, அதில் இருக்க தண்ணியே காணும். அதோட இதுக்கு நான் கொஞ்சம் எங்களை கறிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சொட்டு மஞ்சள் தூளும் கொஞ்சம் மிளகாத்தூளும் போட போகிறோம். கொஞ்சம் சொட்டு கறி பாருங்க காணும் மஞ்சள் தூள். பாருங்க, ஒரு கொஞ்சம் கறி மிளகாத்தூள் போடுறேன், ஜப்னா கறி பவுடர். இது உண்மையாக யாழ்ப்பாணத்துலேருந்து எங்களுக்கு அரைச்சி வந்த மிளகாத்தூள் தான். பாருங்க, ஒரு அந்த தூளையும் மஞ்சள் தூளையும் கீழே போகக்கூடியதை பிரட்டி விடுறேன். ஓகே, அப்போ அது அவிஞ்சு வரும். தூள் வைக்க பச்சை மிளகாயெல்லாம் அவிஞ்சு அந்த வெக்க எடுபடும். ஏன்னா நீத்துபூசணிக்காய் சீக்கிரம் அவிஞ்சிடும். வெங்காயமும் மிளகாயெல்லாம் அவியத்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இன்னும் உப்பு சேர்க்க இல்லை, நான் கொஞ்சம் எல்லாம் உப்பு போடுறோம். இதுக்கு கணக்கு உப்பு போடக்கூடாது. பாருங்க, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன், இந்த கறிக்கு தேவையான அளவு. பாருங்க, அவிஞ்சண்டு வந்துட்டுது. பார்ப்போம் காணுமாண்டு, அவிஞ்ச காணுமாண்டு. தண்ணி விடையில நான் என்ன தண்ணி விட்டால் அது வந்து மயங்கி போயிடும். இது துண்டு துண்டாக இருக்கும், துண்டு துண்டாக சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். அவிஞ்சிட்டுது. இப்போ நான் வந்து இதுக்கு வந்து உப்பு போட்டு நாங்களே சந்திரா உப்பு போட்டுருக்கோம்.
ஓ.
கொஞ்சம் உப்பு காணாத ஒரு சொட்டு உப்பு சேர்க்க போகிறேன். அதோட இப்போ இந்த கறிக்கு தேவையாக ஒரு கணக்க பால் தேவையில்லை, கொஞ்சமாக பால் விடணும். ஏன்னா பால் கறி தானே, கொஞ்சம் விடணும். ஏற்கனவே மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும் அதோட சேர்த்தபடியாக கலர் வந்திருக்கு. பாருங்க, பால் வந்து கொஞ்சம் கொதிச்சு வர, கன நேரம் விடக்கூடாது. பால் விட்ட பிறகு கொதிச்சு வர ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஓகே. இப்போ இது ரெடி கறி, பாலும் கொதிச்சிட்டுது. இப்போ நான் ஓப்பன் பண்ண போகிறேன். எனக்கு இந்த கறி ரொம்ப பிடிக்கும். வேறு கறி இல்லாமலே இதோடையே நான் ரைஸ் சாப்பிடுவேன். ஊர்ல எல்லாம் அப்படி சாப்பிட்டு இருக்கிறேன். ஆனால் இப்போ தூளை கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், கொஞ்சம் தூள் கூட போடுவேன், கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் வெள்ளையாக வச்சுக்கிறேன், தூளை குறைச்சி போட்டு கொஞ்சம் பால் கறி மாதிரியே வச்சுருக்கிறோம். இப்போ ரெடி, நாங்கள் கறியை நிப்பாட்ட போகிறோம்.
பாருங்க, துண்டாக இருக்குது, நல்லா அவிஞ்சி இருக்குது, நல்லா இருக்கும். அடுப்பு பண்ணி விட்றேன். இப்போ பாருங்கள், அந்த நடுப்பகுதி அந்த சீட்டெல்லாம் அந்த ஃபிஞ்சாக இருக்கிற பகுதியை வந்து பால் கறிக்க போட்டால் கரைஞ்சிரும். அதனால் பால் கறிக்கையும் பெருசாக போடல, ஒரு களிமாய் வந்துடும் கறி வந்து. அதனால் இப்போ நான் இதை சின்னதாக கட் பண்ணி போட்டு ஜூஸ் ஒரு ஜூஸ் அடிக்க போகிறேன். பாருங்க, நல்லா உடம்புக்கு நல்ல மட்டும் சொல்லியிருக்கணும். நாங்கள் ஒரு நாள் இது குடிக்கலை, இந்த ஃபஸ்ட் டைம் செய்து குடிக்க போகிறோம். இப்படி சின்ன அரைக்க ஈஸியாக இருக்கும். சின்ன வெட்டி போடுவோம் சிமத்தியில் போட்டு. அதோட ஒரு சின்ன இஞ்சி துண்டும் போடணும். வாங்க உங்களுக்கு போட்டுட்டு ஒரு சின்ன இது எங்களுக்கு கொஞ்சம் இஞ்சி ஒத்து வராது, அதனுடைய இதை விட சின்ன ஆக்கிறேன். அங்கே ஒரு சின்ன தான் போடுறேன் இஞ்சி துண்டு. வேறு இதற்கு நீங்கள் வேணுமெண்டா கலருக்கு ஒரு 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 துளி மஞ்சள் தூள் போடலாம், மற்றது அல்லது மல்லியில் போடலாம், அல்லது ஒரு மிண்டியில் போடலாம். நான் அது ஒன்றும் போடலை. இப்போ கொஞ்சம் ஜூஸ் மாதிரி குடிக்கிறதுக்கு, கொஞ்சம் திக்காக இல்லாமல் ஜூஸாக குடிக்கிறதுக்கு ஐம்பது மில்லி தண்ணி விட்டுருக்குறேன் மட்டும். இப்போ அடிப்போம். ஓகே பாருங்கள், ஜூஸ் ரெடி. நீத்து பூசணிக்காய் ஜூஸ் ரெடி. ஃபஸ்ட் டைம் குடிக்க போகிறேன், எப்படி கண்டு பார்ப்போம். ஓ, நல்ல மில்காக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கும்.
வடிகட்ட தேவையில்லையா?
வடிகட்ட தேவையில்லை, நல்லா இருக்கும். முதல் தடவையாக நீத்து பூசணிக்காய் ஜூஸ் மேக் பண்ணி குடிக்கிறேன். எப்படி கண்டு பார்ப்போம். டேஸ்ட் உங்களுக்கும் சொல்கிறேன் பாருங்க. நல்லா இருக்குது, கொஞ்சம் திக்காக இருக்குது. கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் போல இருக்குது, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது. நீங்கள் உப்பு இல்லாமலும் குடிக்கலாம். பாருங்க, சும்மா சிட்டி கடை போட்டு கலக்கிடுவோம், நல்லா இருக்கும். கொஞ்சம் கூலாக குடிக்கல இந்த ஐஸ் ஐஸ்கிரீம் ஐஸ் கட்டி ரெண்டு போட்டு குடித்தோம்னா இன்னும் நல்லா இருக்கும். எந்த விதமான உரைப்புகளும் இல்லை, ஒன்றும் இல்லை. பாருங்க, சின்ன துணி இஞ்சி தான் சேர்த்துனாங்க. ஃப்ரெஷ் நீத்து பூசணிக்காய் உண்மையாக நல்லா இருக்குது. பட் இது வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு குடிக்கிறதுக்கு உரிய யூஸ் வந்து வயிற்றுல புண்ணு உள்ளாக்கள், வயிறு கொஞ்சம் அல்சர் குணமாய் உள்ளாக்கள் இது குடித்தா நல்லா இருக்குமென்று நான் நினைக்கிறேன்.
என்ன போல.
உங்களமாய் உங்களமாய் வயிற்று பிரச்சனை உள்ளாக்கள் இதை குடிங்க, நல்லா இருக்கும். குளுமையாக இருக்குது. அதே நேரத்தில் இது வந்து ஆரோக்கியமான காய்கறி. அதோட என்னென்னா இதுக்கு நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டாக குடிக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் சுகர் சேர்க்கலாம், அல்லது அதுக்கு ஒரு கலர் கொடுக்கலாம், அல்லது ஏதாவது ஃப்ளேவர்கள் வாசனைகள் விடலாம். இது நாங்கள் ஆரோக்கியமாக உடலுக்கு நல்லதுன்னு குடிக்கும் பொழுது நல்லா இருக்குது. சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம்.